கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
அம்மா, என்னம்மா ரெண்டு பேரும் என்னை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறீங்க? என்ன அக்கா, என்ன ஏதோ திருட்டு வேலை பண்றியோ? திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது நான் இடையில வந்துட்டேனோ, அதான் திரு திருன்னு முழிக்கிறியோ? ஏ அஞ்சு, பிச்சிரும் பிச்சு பாத்துக்கோ. யாரை பார்த்து திருட்டு வேலை பண்றேன்னு கேக்குறேன். என்ன வர வர அக்காங்கிற பயம் இல்லாம போகுது போல இருக்கு. சின்னவங்க பெரியவங்கிற வித்தியாசம் இல்லாம தேவையில்லாம பேசிட்டு இருக்க. ஏ அக்கா, உனக்கு எனக்கு பெரிய வயசு டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. என்னை விட நீ 2 வயசு கூட, அவ்வளவுதான். ஒன்னும் ரொம்ப பெரிய ஆளுன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்க. நீ ஏதோ போனா போட்டுருந்தா நான் உன்னை அக்கானே கூப்பிடுறேன். என் இடத்துல வேற எந்த தங்கச்சி இருந்தாலும் உன்னை மாலு மாலினி போடி வாடின்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்பான். நானா இருக்க போய் உன்னை அக்கான்னு மரியாதையை கூப்பிடுறேன்னு நினைச்சுக்கோ. இதுல இந்த அம்மா கிட்ட பயம் வேற வரணுமா? சே, வேற வேலை இல்லை உனக்கு. சரி சரி, உனக்கு எனக்கு எதுக்கு இங்க வம்பு? நான் ஒன்னும் உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு வரல, நான் அம்மா கிட்ட பேசதான் வந்தேன். அம்மா, ஏய் என்னடி நடந்துட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க ரெண்டு பேர் சண்டை தீர்த்துக்கவே என்னால முடியாது போல இருக்கு. உங்க அப்பா அவர் வேற எங்க போனாருன்னு தெரியல. ஆனவன அவர் உங்களை விட்டுட்டு போயிடுறாரு. உங்க ரெண்டு பேர்ட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்க வேண்டியதா இருக்கு. ஏ அஞ்சு, இப்ப எதுக்கு இங்க வந்து அவகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா? என்ன வேணும் உனக்கு? அம்மா, நான் ஒன்னும் பிரச்சனை பண்ணலாம் வரலமா. என்னோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பேக் பண்ணணும், எடுத்து தரேன், அழகா பேக் பண்ணி கொடுங்க. நாளைக்கு நம்மளாம் ஊருக்கு கிளம்புறோம்ல. ஆல்ரெடி இங்க பத்திக்கிட்டு எரியுது, மேற்கொண்டு என்ன ஊத்த வந்துட்டியா நீனு? ஏ மாலு, உனக்கு என்னதான் பிரச்சனை? நாளைக்கு நம்ம ஊருக்கு போகணும், ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்ணணும்னு சொன்னது உனக்கு ஒரு பிரச்சனையா? நாளைக்கு ஊருக்கு போறதுக்கு ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்ண வேணாவா? அதுதானே அம்மா கிட்ட சொன்னேன். சும்மா எல்லாத்துக்கும் குதிச்சிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கேன். உனக்கு என்னதான் அப்படி ஒரு கோவம்? உனக்கு என் கோவம் என்னன்னு தெரியாதா? ஏண்டி, நான் இனியன் மாமா விரும்பிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? இப்ப நம்ம ஊருக்கு போக போறது இனியன் மாமாவோட கல்யாணத்துக்காக. நானும் இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தவிச்சிட்டு இருக்கேன். நீ என்னடா சந்தோஷமா வந்து ஊருக்கு கிளம்பணும், ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்ணுமான்னு ரொம்ப குதூகலமா சொல்லிக்கிட்டு இருக்க. அக்கா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், நீ சும்மா தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. இனியன் மாமாக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனியன் மாமாவோட மனசுல அந்த பொண்ணு தான் இருக்காங்க. அவங்க கூட நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. இன்னும் 2-3 நாள்ல கல்யாணம் நடக்க போகுது. இப்ப போய் நான் இனியன் மாமா விரும்பிட்டு இருக்கேன், அவருக்கு எனக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு நீ பிடிவாதம் பிடிக்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. இங்க பாருக்கா, சும்மா பிராக்டிக்கலா எது பிராக்டிக்கலா நடக்க வேண்டியதை யோசி, அதை விட்டுட்டு நடக்காததை யோசிச்சுட்டு இருக்காத.
மஞ்சு, எதிரி நடக்காது, நடக்கும். கல்யாணம் எனக்கும் இனியன் மாமாக்கும் தான், அந்த பொண்ணுக்கும் இனியன் மாமாக்கும் கிடையாது. எனக்கும் இனியன் மாமாக்கும் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும். ஏ மாலு, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத. இங்க பாருக்கா, உன் கோவம் எல்லாம் எனக்கு புரியுது. ஆனா என்ன பண்ண, இது எல்லாமே கிட்டக்க வந்துருச்சு. இப்பவும் நீ பிடிவாதம் பிடிக்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. சரி, இதே இடத்துல இனியன் மாமா உன்னை விரும்பிட்டு இருக்காருன்னா நீ இப்படி இருக்கிறதுல நியாயம்னு சொல்லலாம். ஆனா இனியன் மாமா அந்த பொண்ணை தான் விரும்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிடிக்காத ஒருத்தரை உன் கட்டுல தாலி கட்ட வைக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனமா தெரியல உனக்கு. அதை விட உனக்காக ஒருத்தன் எங்கேயாவது கண்டிப்பா பிறந்திருப்பான். அவன் இனியன் மாமாவை விட அழகாவும், இனியன் மாமாவை விட இன்னும் கேரக்டர் வைஸ் நல்லவராகவும் கண்டிப்பா உனக்கு கிடைப்பாங்க. இங்க பாரு, எல்லாத்தையும் மறந்துட்டு தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துல சந்தோஷமா இருக்க ட்ரை பண்ணு. ஏய் வாயை மூடு. எனக்கு தெரியும், எனக்கு என் இனியன் மாமா மட்டும்தான் வேணும். அப்புறம் தான் சின்ன வயசுல இருந்து நான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கேன். நேத்து வந்தவன் என் இனியன் மாமா கூட்டிட்டு போவான், நான் பார்த்துட்டு நிக்கணுமா? அது நடக்காது, நடக்கவும் நான் விட மாட்டேன். எனக்கு இனியன் மாமா தான் வேணும். நான் இனியன் மாமாவை தான் விரும்புறேன். என் மனசுலலாம் வேற எவனும் வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் என் புருஷன். தேவையில்லாம எனக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு நீ எந்த வேலைக்கு வந்து அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. போ. இல்ல தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன் பாத்துக்க. முட்டாள் தான், முழு முட்டாள். முட்டாள் மாதிரி யோசிச்சுது. அம்மா, இவ இப்படி பேசிட்டு இருக்கா, அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. உனக்கு இல்லாத சாமர்த்தியம் அவளுக்கு இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறேன். உன்கிட்ட இன்னும் அந்த சாமர்த்தியம் வரலையே. ஆமா, உனக்கு என்ன சொல்லியிருக்கேன் நானு? வெற்றி கிட்ட அடிக்கடி பேசி பழகுதானே சொல்லிட்டு இருக்கேன். வெற்றி பக்கமே போக மாட்டேங்கிற. இங்க வந்ததுல இருந்து இப்படியும் அப்படியும் ஓடி ஆடி திரிஞ்சிட்டு இருக்கே தவிர வெற்றி கிட்ட போய் பேச பாடு கிடையாது. நீயும் இப்படியே இரு. அவனுக்கு வேற எங்கேயாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அப்படியே வாயை பார்த்துக்கிட்டே இரு. அம்மா, ஏம்மா இப்படி பேசுறீங்க? ஏன் வெற்றிக்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. என் வெற்றி மாமா எனக்கு மட்டும்தான். ஓ, இப்ப மட்டும் மேடம்க்கு கோவம் வருது. எப்படி எப்படி உன் வெற்றி மாமா உனக்கு மட்டுமா? அப்படிதானடி எனக்கும் இருக்கும். இனி என் மாமா எனக்கு தான். உனக்கு எப்படி இவ்வளவு கோவம் வருது? அந்த இடத்துல தான் இப்ப நானும் இருக்கேன். அக்கா, நான் ஒண்ணு மாதிரி கிடையாது. வெற்றி மாமா மனசு வேற ஒருத்தி இருந்தா கண்டிப்பா நான் வெற்றி மாமாவை நினைக்க மாட்டேன். ஆனா இப்ப வெற்றி மாமா அப்படி கிடையாதுல்ல. எனக்கு தெரியும் வெற்றி மாமா என்னதான் நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு. அதனாலதான் நானும் அவரை நினைச்சிட்டு இருக்கேன். பொண்ண மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறவ கிடையாது.
என்ன என்ன இங்க நடந்துட்டு இருக்கு? இங்க பேசிட்டு இருக்கிற சத்தம் வெளியில வரைக்கும் கேட்டுட்டு இருக்கு. என் தங்கச்சிங்க காதுல விழுந்தா என்ன ஆகுறது? என்னடி நடந்துட்டு இருக்கீங்க?
அப்பா பாருங்கப்பா, அக்காவும் அம்மாவும் சேர்ந்து என்ன ஏதாவது சொல்லி தீட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது சொன்னா நான் கெட்டவளா தெரிகிறேன் போல இருக்கு. ஏதாவது என்ன சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்கப்பா.
மாலு, என்னம்மா இதெல்லாம்? எதுக்கு தங்கச்சி இப்ப பாரு அழ வச்சுட்டே இருக்க?
டாடி, எனக்கு ஒன்றும் அவளால வைக்கணும்னு ஆசைலாம் கிடையாது. இவ தான் தேவையில்லாம அட்வைஸ்ங்கிற பேர்ல எனக்கு பெருசா லெக்சர் எடுத்துட்டு இருக்கா. அதான் அடக்கி வைக்கிறேன் டாடி அவளை.
ஏ சுஜா, என்ன நடந்துட்டு இருக்கு? ரெண்டு பிள்ளைங்களும் சண்டை போட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு கேட்காம?
என்ன கேட்க சொல்றீங்க? நான் என்ன சொல்லணும்ன்றீங்க? உங்ககிட்ட என்ன சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தேன்? ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நான் என்ன கல்யாணத்துக்காகவா இங்க வந்தேன்? நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு பேசி முடியுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா இங்க கல்யாண வேலை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க.
எல்லாம் உங்க அவங்க உங்க இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்கு. அப்புறம் நாங்க மட்டும் எதுக்கு இங்க இப்படி இருக்கணும்? அதான் இங்க இருந்து கிளம்பலாமான்னு முடிவுல இருக்கோம்.
நல்லது சுஜா, இப்போ ஒரு முடிவு எடுக்க, அதான் நல்ல முடிவு. கரெக்ட், நானும் இதுதான் நினைச்சேன். நமக்கு இந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு கொடுப்பேன் இல்லை, அதனால நம்ம குடும்பமா நம்ம வீட்டுக்கே கிளம்பலாம், அதான் சரி. மாலு, உன் ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணு. அஞ்சுமா, ஓ நீ உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, நாளைக்கு நம்ம நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்னங்க, நான் சொன்ன விஷயத்தை எனக்கு திருப்பி காட்டுறீங்களோ? ஒழுங்கு மரியாதையா இங்க நடக்கிற கல்யாணத்தை நிறுத்திட்டு அந்த இடத்துல என் பொண்ணு இருக்கணும். இனி எனக்கும் என் பொண்ணு மாலுக்கும் தான் அங்க கல்யாணம் நடக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னா நீங்க கல்யாண ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கீங்க.
வாயை மூடு சுஜா, தேவையில்லாம பேராசைப்பட்டுட்டு ஓத போயிட்டு பொண்ணுக்கும் ஆசையை வளர்த்து விட்டுட்டு இருக்கான். மாலு, உங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு தேவையில்லாம எது ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருக்காத. உன் மனசுக்குள்ள ஆசையும் வளர்க்காத. இனி எனக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த 2-3 நாள்ல இனி எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதனால உன் மனசை மாத்திக்கிட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு ஊருக்கு போற வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு எனக்கும் இனியன் மாமாக்கு தான் கல்யாணம் நடக்கணும்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காது, சொல்லிட்டேன்.
டாடி.
மாலு சொல்றேன்ல, டாடி என்ன சொல்றனோ அதை மட்டும் கேளு. உங்க அம்மா பேச்சை கேட்டு தேவையில்லாம மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துட்டு இருக்காத. இனி எனக்கு பொண்ணு பார்த்தாச்சு, அந்த பொண்ணு இனி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இனி என் மனசு முழுக்க அந்த பொண்ணு தான் இருக்கான். அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கணும். அதை விட்டுட்டு நான் ஆசைப்பட்டுட்டேன், எனக்கு தான் இனியன் வேணுன்றதும் உன் பிடிவாதத்தை தான் இங்க எதுவும் நடக்காது. அதுவும் வேதா கிட்ட உன் வேலைகள்லாம் செல்லுபடி ஆகாது. உங்க அம்மாக்கு வேதா பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் அவ வேற எதுவும் மனக்கணக்கு போட்டுட்டு இருக்கான். அது சரி, அவளே இப்படி பண்ணிட்டு இருக்கானா? சின்ன பொண்ணு நீ என்ன பண்ணுவ? உனக்கு நான் தான் புத்திமதி சொல்லணும். இங்க பாரு, வேதா ஒரு முடிவு பண்ணா பண்ணதுதான். அந்த முடிவை யாராலையும் மாற்ற முடியாது. அமைதியா போய் கல்யாணத்துக்கு கிளம்புற வழியை பாருங்க. கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம நம்ம வீட்டுக்கு போகணும். அதை விட்டுட்டு நீ அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பண்ணேன்னு எனக்கு தெரிஞ்சது ஒன்னுன்னு கூட பார்க்க மாட்டேன். வெட்டி போட்டுருவோம் பாத்துக்க. அஞ்சு, நீ வாமா, நாம போய் தூங்குவோம். காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும். ஊருக்கு கிளம்பணும்னா வா போவோம்.
ம் சரிங்கப்பா. அம்மா என்னம்மா அப்பா இப்படி பேசிட்டு போறாரு? அப்போ நான் ஆசைப்பட்டபடி எதுவும் நடக்காதாமா? மாலு, நீ என்ன ஆசைப்பட்டியோ அதுதான் நடக்கும். உங்க அப்பாவுக்கு வேற வேலை இல்லை. தங்கச்சி தங்கச்சின்னு தங்கச்சிங்க பாசத்துல மயங்கி போய் நிக்கிறாரு. அவர் இப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. நீ அதெல்லாம் காதுல வாங்காத. நீ என்ன பண்ணணும்னு நினைச்சியோ அதை தாராளமா பண்ணு. உன் பக்கம் அம்மா இருக்க, அதனால தைரியமா நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு. இங்க பார் மாலு, உன்னோட குறிக்கோள்ல இருந்து மாறவே மாறாத. உனக்கு இனியன் வேணும்ல, உனக்கு இனியன் வேணும். எனக்கு நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். நீ மட்டும் இல்லை, நீயும் சரி நம்ம அஞ்சுவும் சரி, நீங்க ரெண்டு பேர் தான் வேதாக்கும் ஊமையாளுக்கும் மருமகளா வரணும். இந்த இடத்துல வேற எவ்வளவும் வரக்கூடாது. நீங்க ரெண்டு பேர் தான் மருமகளா வரணும். இந்த சொத்து மொத்தமும் நம்ம குடும்பம் தான் ஆளணும். ஆண்டு ஆண்டே ஆகணும்.
ஆமாம்மா, இந்த வீட்டு மருமகனா அது இந்த மாலினியும் அஞ்சலியும் தான் இருப்போம். நீங்க கவலைப்படாதீங்க. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாத்துடுறேன். குட் மாலு, இதே ஆவேசத்தோட இரு. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்தலாம். ஆமாம்மா, எனக்கு இனியன் மாமா வேணும். இனியன் மாமா, I love you. எனக்கு நீங்க கண்டிப்பா கிடைக்கணும் மாமா. எனக்கு மட்டும்தான் நீங்க, வேற எவனுக்கும் நான் உங்களை விட்டு தர மாட்டேன், பங்கு போடவும் மாட்டேன். நீங்க முழுசா எனக்கு மட்டும்தான். அக்கா, அக்கா, என்னக்கா முகத்துல 100 வாட்ஸ் பல்ப் எரியுது, சும்மா பளிச்சு பளிச்சுன்னு எரியுதே. என்ன சங்கதி? நிச்சயதார்த்த சங்கதியா இல்ல கல்யாண சங்கதியா? சீ, போடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் எப்பவும் போலதான் இருக்கேன். ஐயோடா, நீங்க எப்பவும் போல இருக்கீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. தினமும் பார்த்துட்டு இருக்கோமே எங்க அக்கா எப்படி இருப்பான்னு. இன்னைக்கு ஆள் கொஞ்சம் மார்க்கமா தானே இருக்கு. அபி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் போலதான். எப்பவும் போல தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சு தாவணி கட்டி அப்படிதான் இருக்கேன். என்ன உனக்கு வித்தியாசமா தெரியுது? ஐயோ அக்கா, அதெல்லாம் எப்பவும் போலதான் இருக்கு. முகத்துல புதுசா வெக்கம்லாம் வெக்கம், அது எட்டி எட்டி பாக்குதுக்கா. அபி, எனக்கு கிண்டல் பண்றதானே? ஓ, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோடா, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஊம கொட்டம் என்ன, இனியன் மாமா பக்கத்துல இருந்தா வேற மாதிரி பேசுற, மாமா பக்கத்துல இல்லனா வேற மாதிரி பேசுற. அது ஐயோ, அது அவர்தான் தைரியமா பேசணும்னு சொல்லி கொடுத்தாருல, அதான் அவர் முன்னாடி கொஞ்சம் தைரியமா இருக்க மாதிரி நடிக்கணும்ல. உன்கிட்ட தானே அந்த மாதிரி நடிக்க முடியும், அதான் அப்படி நடிச்சேன். அக்கா, இந்த இங்க இங்க மிங்க மிங்கெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு தெரியும் நீ நடிக்கலாம் இல்லைன்னு. என்னமோ நடந்திருக்கு உனக்கும் இனியன் மாமாக்கு இடையில என்னமோ நடந்திருக்கு, அதனாலதான் உனக்கு இந்த சேஞ்சஸ். ஆமா, மாமா என்னமோ உனக்கு கொடுத்தேன்னு சொன்னாரே, அது என்னது? ஐயோ, அபி வேற இப்படி கேட்காரே, நான் இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏதாவது சொல்லி சமாளிச்சுதான் ஆகணும். சொல்லு. என்ன நான் மனசுல நினைக்கிறது அப்படி சொல்றேன்? இப்ப நீ இப்படிதான் நினைப்பேன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, இனியன் மாமா உனக்கு என்ன கொடுத்தாருன்னு நீ என்கிட்ட சொல்லாம நான் உன்னை விடுறதா இல்ல. ஒழுங்கு மாதிரிதான் சொல்லு. இனியன் மாமா உனக்கு என்ன கொடுத்தாரு சொல்லுக்கா, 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 சொல்லுக்கா. ஏ அபி, அது எங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா இருக்கும்ல, இதெல்லாம் எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்? அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஏ ஊமக்கட்டா, நேத்து வரைக்கும் அபிமா அபிக்குட்டி அபிச்செல்லுன்னு என் பின்னாடி சுத்து சுத்துன்னு சுத்தி நின்னுட்டு இப்போ உனக்கும் அவருக்கும் பர்சனலா நிறைய இருக்குமா? ஓமக்கட்டம், இப்ப நீ மட்டும் என்கிட்ட சொல்லல. அபிக்குட்டி, அது சொல்ல முடியாதுடி. அக்கா, அதெல்லாம் என்கிட்ட சொல்லலாம், சொல்லு. எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்டுப்பேன், எனக்கு சொல்லுக்கா.
நான் சொல்ல மாட்டேன். ஓ மக்கட்டா, இப்ப நீ மட்டும் சொல்லல, அம்மா சித்தி சித்தப்பான்னு எல்லாரையும் கூப்பிட்டு அக்காவுக்கு இனியன் மாமா என்னமோ கொடுத்தாராம், ஆனா இவ என்ன கொடுத்தான்னு சொல்ல மாட்டேங்கிறான்னு அவங்கள வச்சு பஞ்சாயத்து பண்ணுவேன். அப்ப சொல்லிதானே ஆகணும். அப்ப சொல்றது ஓகேவா இல்ல இப்ப சொல்றது ஓகேவா? ஐயோ கத்தாதடி, அம்மாக்கு பெரிய மக்கள் கேட்க போகுது. ஏ அபி புரிஞ்சுக்கோடி, இது சொல்ல முடியாதடி. அக்கா நான் சொல்றேன்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சுக்கணும் என்ன கொடுத்தாரு. ஐயோ உனக்கு என்ன படி தொலைறதுன்னு தெரியல. அபிமா ப்ளீஸ்மா வேண்டாமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உமக்கிட்ட கேட்க கேட்க சொல்லாம இருக்கியா? உன்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நான் வாங்கிடுவேன். ஆனா இந்த விஷயத்த என்னால வாங்க முடிய மாட்டேங்குது. இப்ப எப்படி வாங்குறேன்னு பாரு. நான் கேட்டதை நான் சொல்ல மாட்டேன். இரு, வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிடுறேன், அப்ப சொல்லிதானே ஆகணும். அம்மா சித்தி சித்தப்பா எல்லாம் ஓடி வாங்க. ஏண்டி கத்துற? வாடி தொலைறேன்டி. அப்படி வாக்கா. இதை நீ முன்னாடி சொல்லிட்டு போலாம்ல. சரி சரி சொல்லு சொல்லு. மாமா அப்படி என்ன கொடுத்தாரு? ஓ மாமா எனக்கு முத்தம் கொடுத்தாரு, போதுமா? ஐயே இனியன் மாமா முத்தம் மட்டும் தான் கொடுத்தாரா? வேற எதுவும் கொடுக்கலையா? ஏய் அவர் முத்தம் கொடுத்தாருன்னு சொல்ற, நீ என்னடி எந்த ரியாக்ஷனும் இல்லாம ஐயே என்ற? அப்படி என்னக்கா, முத்தம் எனக்கு சகஜம் தானே, அதை தானே கொடுத்திருக்காரு, அதுக்கா இந்த பில்டப்? ஆமா எங்க கொடுத்தாரு? கன்னத்துலயா நெத்திலையா? வேற எங்க கொடுத்தாரு? கன்னத்துலயும் இல்ல நெத்திலயும் இல்ல. ஓ அப்ப கையில கொடுத்தாரு? கையிலயும் இல்ல. கையிலயும் இல்லையா? கன்னத்துலயும் இல்ல நெத்திலயும் இல்ல கையிலயும் இல்லைன்னா இது தவிர வேற என்ன பார்ட்ஸ் இருக்கு? அக்கா என்னக்கா விளையாடுறதானே, இது 3 இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல மாமா கொடுத்திருக்காரு. விளையாடாதக்கா. நான் ஒண்ணு விளையாடலாம் இல்ல. அவர் கொடுத்தது லிப்ல. ஊமக்கட்டம் லிப்லையா? ஆமா. என்ன சொல்றா இவன்? ஒருவேளை அன்னைக்கு எனக்கும் வெற்றிக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த மாதிரி இவங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிக்குமோ? இருக்கும், அப்படியே தான் இருக்கும். இல்லைன்னா மாமா அப்படி பண்றவராவது. சிச்சி மாமா எவ்வளவு நல்லவரு, அதை விட என் ஊமக்கட்டம் ரொம்ப நல்லவளாச்சு, இவ அதுக்கு சம்மதிக்கவே மாட்டாளே. அக்கா ஏதாவது ஆக்சிடென்ட்ல ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அப்ப தெரியாம கொடுத்துக்கிட்டீங்களாக்கா? அடி தெரியாம கூட யாராவது கொடுப்பாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவர் தெரிஞ்சுதான் கொடுத்தாரு, நானும் தெரிஞ்சுதான் ஓகே சொன்னேன். அத்தி தெரிஞ்சுதான் அவரு கொடுத்தாரு, இவளும் தெரிஞ்சுதான் சம்மதம் சொன்னாளா? ஓமக்கட்டா ஐயோ என் வயிறெல்லாம் எரியுதே. டேய் ட்ரீம் பாய், நீ எங்கடா இருக்க? பாரு நேத்து முளைச்ச ஊமக்கட்டாலும் லிப் லாக் பண்ணிட்டு தெரியுது. நீ எங்கடா இருக்க? ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வேதனையா இருக்கு. சிங்கிள்ஸோட வேதனை நான் எங்க போய் சொல்ல? டேய் ட்ரீம் பாய் சீக்கிரம் வாடா, எனக்கும் உனக்கா எனக்கும் லிப் லாக் நடக்கணும்ல, சீக்கிரம் வாடா. தங்கச்சிமா ரொம்ப வயிறு எரியாத, அதெல்லாம் கிடைக்கணும்னா கிடைக்கும். எனக்கு இப்ப கிடைக்கணும்னு இருந்திருக்கு, அதான் உங்க மாமா மூலியமா கிடைச்சிருக்கு.
பேசுறது ஊமை கொட்டானா? ஒரு முத்தம் உன்னை மொத்தமா மாத்திருக்கேன். இனி என் மாமா இந்த மாதிரி வேலை கூட பாக்குறீங்களா? இன்னைக்கு கிடைப்பீங்கல்ல, வச்சு செய்யலாம். நான் ஆபிக்குட்டி கிடையாது. ஏ ஊமை கொட்டான், விஷயத்த சொல்லிடல, அமைதியா போ. இனிமே என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் லிப் லாக்கா பண்ணிக்கிறீங்க. என் வயிற்று உங்களை சும்மா விடுமா? அபிமா, வில்லு ரேஞ்சுக்கெல்லாம் பேசாத, உனக்கு அது செட் ஆகலடி. என்ன அக்கா தங்கச்சிக்கு இங்க கதை ஓடிட்டு இருக்கு? கிளம்பணும் தெரியும்ல, கிளம்பி வந்து இங்க நின்னு கதை அடிச்சிட்டு இருக்கீங்க. சித்தி, நீங்க என்ன சாதாரணமா கதை அடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, இங்க ஓடுற கதையே வேற. ஏதாவது சொன்ன அடிச்சிடும் பாத்துக்க. அப்படி என்னடி வேற கதை ஓடுது? இந்த சித்திக்கு சொன்னா நானும் தெரிஞ்சு சிரிப்பேன்ல, எனக்கு சொல்லுங்களேன். ஐயோ சித்தி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சா ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஏன்னா எனக்கே வந்துருச்சு, உங்களுக்கு வராம இருக்குமா? அதனால வேணாம் சித்தி. நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது. இந்த டைம்ல உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தா நல்லா இருக்குமா? ஹார்ட் அட்டாக்கா? ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு அப்படி என்னடி விஷயம் பேசுறீங்க ரெண்டு பேரும்? சித்தி அதெல்லாம் எதுக்கு? சரி நாங்க கிளம்பிட்டோம், நீங்க வந்தீங்களா இல்லையா? சித்தப்பா கார் வச்சுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க தான் இன்னும் கிளம்பாம இருக்கீங்க. அம்மா எங்க கிளம்புனாங்களா இல்லையா? கிளம்பியாச்சு மேம், எல்லாம் லாக் பண்ணியாச்சா ஆஃப் பண்ணியாச்சான்னு பாக்கணும்ல. அதான் நான் ஒரு பக்கத்துக்கு பாத்துட்டு வரேன், அம்மாவும் போயிட்டு அங்க மாட்டுக்கொட்டாயெல்லாம் பூட்டிட்டு வராங்க. இங்கேயே இவ்வளவு நேரத்தை ஒப்போக்கிட்டான். அப்புறம் நம்ம எப்ப சித்தி நம்ம அங்க போய் நிச்சயதார்த்த வேலை எல்லாம் பாக்குறது? அச்சோ, என் வீட்டு பெரிய மனுஷிக்கு இருக்கிற அறிவு எங்களுக்கு இல்லையே. இருமா கிளம்பியாச்சு, போயிடலாம். என்னம்மா உன் வீட்டு பெரிய மனுஷி கதை கதையா அழுதுட்டு இருக்கா? அக்கா சும்மா குழந்தை ஏதாவது சொல்லிட்டே இருக்காதக்கா, அவளை எவ்வளவு பொறுப்பா பேசுறா பாருங்க. நம்ம எல்லாம் இங்கேயே லேட் பண்ணா எப்ப நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்து நிச்சயதார்த்த வேலை எல்லாம் பண்றதுன்னு அவ எவ்வளவு பொறுப்பா பேசுறா பாருங்கக்கா. அவ நம்ம வீட்டு பெரிய மனுஷி தானே. ஆமாடி, உன் குழந்தையே நான் குறை சொல்லிட்டு இருக்கேன். வீட்டு பெரிய மனுஷிங்க லக்கேஜ் எல்லாம் கொடுத்தனே, எடுத்துன்னு போய் கார்ல வச்சியா? அதெல்லாம் அப்பவே எடுத்துன்னு போய் வச்சாச்சு. என்ன ஏதாவது குறை கண்டுபிடிக்கலான்னு பாக்குறியா? அப்படியா, எல்லாம் எடுத்துன்னு போய் வச்சியே. நேத்து நிச்சயதார்த்தத்துக்கு துணி எடுத்துட்டு வந்தோமே, அந்த துணியை எடுத்துட்டு போய் வச்சியா? அது மட்டும் தான் மறந்துட்டேன். அது ஒன்னே ஒண்ணுதான், அதுக்காக நீ குறை சொல்லக்கூடாது. அது மட்டும் நிச்சயதார்த்தத்துக்கு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் மோதிரம் வாங்கணுமே, அதை எடுத்துட்டு போய் வச்சியா? அம்மா அது பூஜை ரூம்லயே வச்சேன்னா பூஜை ரூம் பக்கம் போகலையா, அதனால அதையும் மறந்துட்டேன். பாத்தியா உன் குழந்தை, உன் வீட்டு பெரிய மனுஷி குறை சொல்லாதன்னு சொன்னீங்க. முக்கியமானது என்னவோ அதையே மறந்துட்டா. அதை மறந்துட்டு தேவையில்லாததெல்லாம் எடுத்துட்டு போய் கார்ல வச்சிருக்கான். அப்புறம் நம்ம நிச்சயதார்த்தத்துல போய் நின்னுட்டு திரு திருன்னு முழிக்க வேண்டியதுதான் உன் வீட்டு பெரிய மனுஷன் நம்மனா. என்ன அபிமா, சித்தி உனக்காக சப்போர்ட் பண்ணதெல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. சித்தி அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் வேஸ்ட் எல்லாம் இல்ல. ஏதோ எப்பயோ ஒரு டைம் ஒன்னே ஒண்ணு, அது சின்ன பொருள் தானே, மறந்துட்டேன், அதுக்காக குறை சொல்லக்கூடாது. நம்ம சும்மா எப்ப பாரு சித்தி கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கேன். சரி சரி நாங்களாம் கிளம்பிட்டோம், வா போலாம். சித்தப்பா கார்ல ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நாங்க போறோம். நீங்க பின்னாடி வந்தா வாங்க, வர கட்டினா போங்க. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வேற ஏதாவது மறந்துட்டேன்னா அதையும் சேர்த்து நீயே எடுத்துட்டு வந்துரு, நாங்க போறோம். அக்கா சீக்கிரம் வா, நம்ம காருக்கு போவோம், இல்லைன்னா என்ன திட்டி தீத்துவாங்க. வா, வா, ஓடிடலாம்.
பாத்தியா திருட்டு போன கணக்கா ஓடுறது. செய்ய சொன்ன வேலையை செய்யாம அரைகுறையா செஞ்சுட்டு நம்மள குறை சொல்லிட்டு ஓடுறா பாரு. ஆமாக்கா, இவ சுட்டித்தனத்துக்கு அளவு இல்லாம போயிட்டு இருக்கு. சரிக்கா, நம்மளும் கிளம்புவோம், நேரம் ஆகுது. நல்ல நேரத்துக்கு முன்னாடி கிளம்புவோம். மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் கிளம்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரம் போயிட்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போம்க்கா. வாங்க போவோம். ஆமா கங்கா, வா வா கிளம்புவோம். டார்லிங், உன்னோட ட்ரெஸ்ஸஸ்லாம் மம்மி தான் பேக் பண்ணியிருக்கேன். பரவாயில்லையா? இல்ல சாருக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
மம்மி, எனக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு என்ன வேணும் வேணான்னு உங்களுக்கு தெரியும் மம்மி. நான் எதனா சொல்லணுமா என்ன?
ஆமா டார்லிங், உனக்கு என்ன தேவை தேவையில்லை, எது வேணும் வேணான்னு வேதாக்கு தெரியும் தான் நினைக்கிறேன். வேதா சொல்றது தான் நீ எடுத்துப்பேன்னு நினைக்கிறேன். அதை தவிர வேற எதுவும் என் டார்லிங் தனியா எடுத்துக்க மாட்டால.
<laughs> மம்மி, நீங்க எதை மீன் பண்ணி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? நான் உங்க பையன் மம்மி. வேதா எப்படியும் வேதாவை விட ஒரு மடங்கு அதிகமா வெற்றி இருக்கணும்ல. <laughs> பாருங்க மம்மி.
டார்லிங், வெற்றி டார்லிங்.
ஆமா மம்மி, எனக்கு எது வேணும் வேணான்னு உங்களுக்கு தெரியாம வேற யாருக்கு தெரிய போகுது? உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த வெற்றிக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு. அப்படி இருக்கும்போது எனக்கு பிடிக்காததை நீங்க கண்டிப்பா செய்ய மாட்டீங்க. எனக்கு பிடிச்சதை செய்யாமலும் இருக்க மாட்டீங்க. கரெக்ட் மம்மி? எனக்கு இதுதான் வேணும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதை எனக்கு கொடுக்காமலா இருந்துருவீங்க? என் மம்மி எனக்கு என்ன பிடிக்குமோ அது கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும் மம்மி.
வெற்றி டார்லிங், நீ சொல்ல வர்றது இந்த மம்மிக்கு புரியாதா என்ன? எது பிடிக்கும்னு தெரியும், எது பிடிக்காதுன்னு தெரியும். ஆனா அதே சமயம் எதை கொடுக்கணும் கொடுக்க கூடாது, உங்களுக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு லக்ஷ்மி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டான். இன்னும் நான் ஏதாவது பண்ணணுமா என்ன? உங்களுக்கு ஒரு பெண் வேணும்னு சொல்லிட்டு போட்டு அப்ளை பண்ணி வச்சிடறேன். ஓகேவா?
பார்த்து தான் வச்சிருக்கேன். நீ ஒன்று சொன்னா போதும், உடனே மேரேஜ் முடிச்சிடலாம். எப்படி, ஓகேவா?
வெற்றி டார்லிங், கொஞ்சம் இப்படி வாடா கண்ணா.
மம்மி
மிஸ்டர் சிவா, டி சிவா, என்ன சொன்ன? நம்ம பையன் இருக்கானேன்னு பாக்குறேன்.
இத்தனை வயசு இத்தனை வயசுன்னு அப்படி என்ன வயசு ஆயிடுச்சு? இப்பவும் வெற்றிக்கு தம்பியோ தங்கச்சியோ கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட தெம்பு இருக்கு. கரெக்டாக வந்திருந்தா இங்க பெரிய படமே ஓடி இருக்கோம்னா நினைச்சேன். என்னை வச்சு நீங்க நீ என் மேல இருக்க கோவத்துல நம்ம சம்பிரதாயம் என்ன ஏதுன்னு தெரியாம கிளம்புறேன்னு சொல்றேன்.
நான் முன்னாடி போறேன்.
வேதவழி, நம்ம வீட்டுல இருந்து மாப்பிள்ளை கிளம்புறதுக்கு முன்னாடி தேங்காய் சுத்தி போடணும்னு உனக்கு தெரியும்.
என்ன பேசிட்டு இருக்க நீனு? நான் பக்கத்துல தான் இருக்கேன், கொஞ்சம் பார்த்து பேசு உமையால். வெற்றி மாமா, இந்த கல்யாணத்துல தான் என் மனசுல இருக்கதை உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். கண்டிப்பா நீங்க ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பா, என்ன கண்ணு மாமா இது? உங்க கண்ணை பார்த்தே வாங்கிடுறேன் மாமா. அந்த
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணி பேசுதடா. கொஞ்சமாக பார்த்தா மழை சாரல் வீசுதடா. நான் நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே கேக்குதடா.